அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
நாகரிக கோமாளி வந்தேனையா.
நாட்டிற்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
நாட்டிற்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனையா.
நாட்டிற்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
பாட்டு பாடி தமிழ் பாட்டு பாடி அழகான மேடை ஏறி வந்தேனையா.
ஆட்டமாடி தமிழ் பாட்டு பாடி அழகான மேடை ஏறி வந்தேன் ஐயா.
பாட்டு பாடி நல்ல பாட்டு பாடி அழகான மேடை ஏறி வந்தேனையா.
ஆட்டமாடி நல்ல பாட்டு பாடி அழகான மேடை ஏறி வந்தேன் ஐயா.
அவன் மோட்டரை விட்டெருங்கி அவன் மூணு சக்க காரங்கி நான் ஆட்டோ மேல ஏறிக்கிட்டி, நான் டாடா வச்சு ஏறிக்கிட்டி, நான் மகேந்திர மேல ஏறிக்கிட்டி நாட்டுக்கு சேவை செய்ய
வந்தேன் ஐயா, வந்தேன் ஐயா, வந்தேன் ஐயா, வந்தேன் ஐயா, வந்தேன் ஐயா. நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
கோழி நோய் குச்ச ஒரு குருமலை போய் ஏறிச்சா. கோழி நோய் குச்ச ஒரு குருமலை போய் ஏறிச்சா. அட யாரம்மா உள்ள அத்தமா புள்ள,
யாரப்பா உள்ளே அந்த மக புள்ளே,
அட யாரம்மா உள்ள உள்ள அத்தமா புள்ள புள்ள
யாரப்பா உள்ள உள்ள அந்த மக புள்ள புள்ளே.
பாக்குறவங்கள பாக்குற ஒரு பங்கத்தை கேக்குறா. பாக்குறவங்கள பாக்குற ஒரு பங்கத்தை கேக்குறா. அவன் சுத்தி முத்தி பாக்குறா சுண்ணாம்புத்தை கேக்குறா. அவன் சுத்தி முத்தி பாக்குறா சுண்ணாம்புத்தை கேக்குறா. நாட்டிக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்து
நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
சைலண்ட் சைலண்ட் பேச சைலண்ட் சைலண்ட் பேசாதே. பேரன்பமிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, நாடகலா ரசிகர்களே, உங்க எல்லோருக்கும் எங்களது வந்தவாசி தேரை நித்தி அமைந்துள்ள ஸ்ரீ தேவி மலர் நாடகத்தின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். வந்தவாசி மானாமதுரே தேசிய பந்தயத்தில் ஓடுது பன்னெண்டு குதிரை. வந்தவாசி மானாமதுரே, வந்தவாசி மானாமதுரே தேசிய பந்தயத்தில் ஓடுது பன்னெண்டு குதிரை. வந்தவாசி மானாமதுரே. போடுறாங்க ஊசி ஊசி,
சிஎம்சி போடுறாங்க ஊசி ஊசி.
சிஎம்சில் போடுறாங்க ஊசி ஊசி. அந்த ஊசி விற்கிற பொண்ணு பேரு ரோசி ரோசி.
அந்த ஊசி போற பொண்ணு பேரு ரோசி ரோசி.
ரோசி போற ஊசி வேணுமா இல்ல ஊசி போற ரோசி வேணுமா? போடு. ஹோட்டல்ல விற்குப்பா பூரி பூரி,
ஹோட்டலில விற்கிதுப்பா பூரி பூரி.
ஹோட்டல்ல விற்குப்பா பூரி பூரி. அந்த பூரி விற்கிற பொண்ணு பேரு மேரி மேரி.
அந்த பூரி விற்கிற பொண்ணு பேரு மேரி மேரி.
மேரி விற்கிற பூரி வேணுமா இல்ல பூரி விற்கிற மேரி வேணுமா? போடு. வந்தவாசி மானாமதுரே.
ரோட்டோர விக்குப்பா போண்டா போண்டா,
ரோட்டோர விக்குது பார் போண்டா போண்டா.
ரோட்டோர விக்குப்பா போண்டா போண்டா. அந்த போண்டா விற்கிற பொண்ணு பேரு வேண்டா வேண்டா.
அந்த போண்டா விக்கிற பொண்ணு பேரு வேண்டாம் வேண்டாம்.
வேண்டா விற்கிற போண்டா வேணுமா? இல்ல போண்டா விற்கிற வேண்டா வேணுமா? போடே வந்தவாசி மானாமதுரே.
வந்தவாசி
பூக்கள்ல கட்டுறாங்க மல்லி மல்லி,
பூக்கடையில் கட்டுறாங்க மல்லி மல்லி.
பூக்கள்ல கட்டுறாங்க மல்லி மல்லி. அந்த மல்லி விற்கிற பெண்ணு பேரு லில்லி லில்லி.
அந்த மல்லி விக்கிற பொண்ணு பேரு லில்லி லில்லி.
லில்லி விற்கிற மல்லி வேணுமா? இல்ல மல்லி விற்கிற லில்லி வேணுமா? போடே வந்தவாசி மானாமதுரே. சைலண்ட் சைலண்ட், பேச சைலண்ட். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கிறதாக பாப்பா. சைலண்ட் சைலண்ட், நான் பேசாதீங்கண்ணா. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கிறதாக பாப்பா என்று பாரதியார் பாடலுக்கிணங்கி கற்பக நிகழ்தரும் அற்புத சபதனில், கற்பக நிகழ்தரும் அற்புத சபதனில் அமைதியா விட்டிருக்கும் எனதருமை பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதரி சகோதரிக்கும் எங்களது வந்தவாசி தேரடி ஸ்ரீ தேவி மலர் நாடகத்தின் பணிவான வணக்கம். எங்களுடைய தேவி மலர் நாடகத்தால் இந்த மாபெரும் சபையில் இன்றிரவு நடத்தக்கூடிய நாடகம் படவேட்டு ரேணுகாம்பாள் சரித்திரம். படவேட்டு ரேணுகாம்பாள் சரித்திரம். படவேட்டு ரேணுகாம்பாள் சரித்திரம் என்ற நாடகம் சபையிலே சிறந்த முறை நடக்கும். அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியாய் இருந்து விட்டால் எங்கள் கதை ரசிக்கும்.
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியாய் இருந்தாலே எங்கள் கதை மணக்கும்.
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியாய் இருந்து விட்டால் எங்கள் கதை ரசிக்கும். எத்தனையோ நடிகர் வந்து ஆடிருப்பார் ஆட்டோ,
எத்தனையோ நடிகர் வந்து ஆடிருப்பார் ஆட்டம்.
எத்தனையோ நடிகர் வந்து ஆடிருப்பார் ஆட்டோ. அவர்களுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் காட்டும். அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அன்பு கொண்டு வந்த அனைவருக்கும் வணக்கம்.
எங்கேயுமே கண்டதில்லை இதை போல கூட்டம்
எங்குமே கண்டதில்லை இது போலே கூட்டம்.
எங்கேயுமே கண்டதில்லை இதை போல கூட்டம். அமைதியாக இருந்தாரே, அமைதியாக இருந்தாரே எங்கள் கதை ரசிக்கும். அன்பு கொண்டு வந்த உங்கள்
அன்பு கொண்டு அனைவருக்கும் வணக்கம். அமைதியாய் இருந்தாலே எங்கள் கதை மணக்கும்.
இன்ப துன்ப வாழ்க்கையிலே இருப்பது உண்டு உண்டு.
இன்ப துன்ப வாழ்க்கையிலே இருப்பது உண்டு உண்டு.
இன்ப துன்ப வாழ்க்கையிலே இருப்பது உண்டு உண்டு. அதை போல எங்களுக்கும், அதை போல எங்களுக்கும் ஆதரவை காட்டும். அன்பு கொண்டு வந்த உங்கள்
அன்பு கொண்டு வந்த அனைவருக்கும் வணக்கம். அமைதியாய் இருந்தாலே எங்கள் கதை மணக்கும்.
இன்றிரவு இந்த மாபெரும் சபையில் நடந்து நடத்தி மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேங்க. படவேட்டு ரேணுகாம்பாள் சரித்திரம், படவேட்டு ரேணுகாம்பாள் சரித்திரம், படவேட்டு ரேணுகாம்பாள் சரித்திரம் என்ற நாடகம் சபதிலே சிறந்த முன்னடக்கும். இதில் எவ்விதமான குற்றம் குறை இருப்பினோ தங்கள் வீட்டு பிள்ளைகள் தவறு செய்துவிட்டால் அது மன்னித்து எப்படி அன்போடு அரவணைக்கின்றோ அதை போன்று எங்களை மன்னிக்குமாறு சிறந்தாங்கி கேட்டுக்கிறோம். சைக்கிள் பாரடி கண்ணி, பொண்ணு, சைக்கிள் பாரடி கண்ணி, சைக்கிள் பாரடி கண்ணே, கிட்டவராரி கமலா பொண்ணு, சைக்கிள் பாரடி கண்ணே. காசு கொடுப்பான் டெல்லிக்கார, கண்டுகளிப்பான் டிராமாக்கார. காசு கொடுப்பான் டெல்லிக்கார, கண்டுகளிப்பான் டிராமாக்கார. ஓட போறான் பொட்டிக்கார.
உதபட போற கட்டிக்கார சைக்கிள் பாரடி கண்ணே.
ஐயோ எம்மா,
ஓரானை கன்றை உமையாள் திருமகனை வாரானை கற்பகத்தை பேணினால் வாராத புத்தி வரும், சித்தி வரும், புத்திர சம்பத்து வரும், சித்தி தரும் புத்தி தரும் தான். சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு பிள்ளையார், சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. அதன் துணையாலே அருள் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே அருள் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.
அழியாத பெரும் செல்வம் அவனே, அழியாத பெரும் செல்வம் அவனே, தில்லையானந்த கூத்தனின் மகனே, தில்லையானந்த கூத்தனின் மகனே, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. வழியின்றி வேலன் அவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தான். வழியின்றி வேலன் அவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தான். மறந்து விட்ட அண்ணனையே நினைத்தான், மறந்து விட்ட அண்ணனையே நினைத்தான். மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான், மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும், ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும், அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும், அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.